அன்புள்ள ஆண்டவரே, மீண்டும் உம்முடைய பரிசுத்த கிருபைக்குள்ளாய் இந்த நாளின் காலையின் பொழுதை காண்பதற்கு என் தேவன் எங்களுக்கு கிருபை கொடுத்தீர். நன்றி ஆண்டவரே. வந்திருக்கின்ற எங்கள் ஒவ்வொருவருக்குள்ளும் நீர் தங்க வேண்டும் என்று உம்முடைய சமூகத்தில் எங்களை தாழ்த்துகிறோம். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அன்பானவர்களே, மீண்டும் கர்த்தருடைய சப்தத்தை கேட்பதற்கு வந்திருக்கிற உங்கள் அனைவருக்குள்ளும் தேவ சமாதானம் தங்கியிருப்பதாக. வந்திருக்கின்ற உங்களுக்கும் இந்த நாளின் காலையின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. விசேஷமாக இந்த நாளில் நாம் சத்திய வசனங்களை தியானிப்பதற்கு தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் நீதிமொழிகளின் புஸ்தகம் 20வது அதிகாரம் 15வது வசனம். நீதிமொழிகளின் புஸ்தகம் 20வது அதிகாரம் 15வது வசனம். வேதம் இப்படி சொல்லுகிறது: பொன்னும் மிகுதியான முத்துக்களும் உண்டு, அறிவுள்ள உதடுகளோ விலை உயர்ந்த ரத்தினம். இந்த லோகத்தில் ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்க வேண்டும், ஐஸ்வர்யம் நமக்கு வேண்டும் என்று எல்லா மனிதர்களும் விரும்புகிறோம். மனித குலத்தில் உருவாக்கப்பட்ட நாம் எல்லோருமே ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, தங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு பெரிய பொறுப்பு என்று எதை நினைக்கிறோம் என்றால் பணம் சம்பாதிப்பது. ஆனால் அந்த பணத்தை எப்படி சம்பாதிப்பது என்பது அடுத்த ஒரு கேள்வி. பணம் முக்கியம், எல்லோருக்கும் பணம் முக்கியம். ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த உலகத்தில் விலை உயர்ந்த ஒரு பொன்னும் மிகுதியான முத்துக்களும் உண்டு என்று சொல்லுகிறார். அதை காட்டிலும் விலை உயர்ந்தது மனிதனுடைய அறிவுள்ள உதடு என்று சொல்லுகிறார். ஒரு மனிதனுடைய பேச்சு அதை காட்டிலும் மிக முக்கியம் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளே, ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை எப்படிப்பட்டது என்பதை சற்று யோசிப்போம். ஏற்ற காலத்தில் சொல்லப்பட்ட வார்த்தைகள் வெள்ளித்தட்டில் வைத்த பொன்னை காட்டிலும் மகிமை உள்ளது, சிறந்தது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அப்படி என்றால் ஒரு மனிதனுடைய பேச்சு இந்த உலகத்தில் விலை உயர்ந்த மதிக்கப்படாத எவ்வளவு பணம் கொடுத்து வாங்கினாலும் அவ்வளவு பெரியது என்று வேதம் கற்றுக் கொடுக்கிறது. அன்பானவர்களே, இன்றைக்கு மகா கவிஞர்களை நாம் பார்த்திருக்கிறோம், நல்ல கல்வி மேதைகளை பார்த்திருக்கிறோம், நல்ல விஞ்ஞானிகளை பார்த்திருக்கிறோம். விலை உயர்ந்த கல்வியில் விலை உயர்ந்த பட்டத்தை பெற்ற பிள்ளைகளையும் நாம் பார்த்திருக்கிறோம். நோபல் பரிசு பெற்றிருக்கிறார்கள் தங்களுடைய திறமையை வெளிப்படுத்தி காண்பிப்பதற்கு. எல்லாவற்றை காட்டிலும் ஒரு மனிதனுடைய பேச்சு, அவன் சிறு பிள்ளையாக இருந்தாலும் சரி, வயது சென்றவர்களாக இருந்தாலும் சரி, அந்த மனிதனுடைய பேச்சு இவைகள் எல்லாவற்றை காட்டிலும் பெரியது என்று சொல்லுகிறார். அப்படி என்றால் அந்த பேச்சுக்கு அவ்வளவு முக்கியத்துவமா என்றால் ஆம் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஏனென்றால் சிலருடைய பேச்சு நம்மை குத்துகிற அளவிற்கு இருக்கும். சிலருடைய பேச்சுக்கள் நம்மை கோபப்படுத்தக்கூடிய அளவிற்கு இருக்கும். சிலருடைய பேச்சுக்கள் கேட்கும் போதே அவைகள் நமக்கு சாந்தத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். சிலருடைய பேச்சுக்கள் நமக்கு நல்ல அறிவுரைகளையும் ஆலோசனைகளையும் வழங்கக்கூடியதாக இருக்கும். இவைகள் எல்லாவற்றிலும் மிக முக்கியமானது ஆண்டவருடைய பேச்சு என்பதை நாம் நம்ப வேண்டும். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் நாம் எத்தனையோ நல்ல மனிதர்களை பார்த்திருக்கிறோம், கேட்டிருக்கிறோம். ஆனாலும் அந்த நல்ல மனிதர்களுடைய பேச்சு நமக்கு எந்த அளவு மகிமையை கொடுக்கிறது என்பதை நாம் சற்று சிந்திக்க வேண்டும். ஏனென்றால் பிரசங்கியின் புஸ்தகம் 10வது அதிகாரம் 19வது வசனம் சொல்லுகிறது, பணம் எல்லாவற்றுக்கும் உதவும் என்று சொல்லுகிறார். எல்லா நிலைகளிலும் பணம் நமக்கு தேவைப்படுகிற ஒன்றுதான். எனவேதான் ஆண்டவர் சொல்லுகிறார், உன் கையின் பிரயாசத்தை நான் ஆசீர்வதிப்பேன். ஆனால் அவைகள் எல்லாவற்றை காட்டிலும் மனிதருடைய வல்லமையுள்ள சொற்கள் மிகவும் மகிமையானது என்பதை நாம் சற்று உணர வேண்டும். ஏனென்றால் ஒரு மனிதனுக்கு நாவடக்கம், அவன் வாயிலிருந்து சொல்லப்படுகிற சொற்கள் எவ்வளவு வல்லமையை நமக்கு கொடுக்கிறது என்பதை நாம் யோசித்து பார்ப்போம். தமிழில் ஒரு பேரறிஞர் இருந்தார். அவர் பெயர் திருவள்ளுவர், எல்லோருக்கும் தெரியும். இன்றைக்கு அவருடைய எழுத்துக்கள் இன்றைக்கு வேதாகமத்தை சார்ந்து எழுதப்பட்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். அன்பு பிள்ளைகளே, எத்தனையோ உதாரணங்களை, எத்தனையோ சொற்களை, குறள்களின் மகத்துவங்களை வேதாகமம் சித்தரித்து காண்பிப்பதை நாம் பார்க்கிறோம். சாந்த குணமுள்ளவன் பாக்கியவான் என்று சொல்லுகிறார். அவன் பூமியை சுதந்திரித்துக் கொள்வான். பொறுமையுள்ள பிள்ளைகள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனுடைய ராஜ்யத்திற்கு உகந்தவர்கள் என்று சொல்லுகிறார். இதை வள்ளுவர் சொல்லுகிறார்.
ஒரு ஆண்டவர் சொல்லுகிறார். வள்ளுவருடைய குறள் சொல்லப்பட்டு இருப்பதை நாம் பார்க்கிறோம். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு நம்முடைய வார்த்தைகள், வாயின் வார்த்தைகள் எந்த அளவு மற்றவர்களை மகிழ்விக்கிறது என்பதை யோசித்து பார்ப்போம். எந்த அளவு நம்முடைய வாய்மொழிகள் இன்றைக்கு உலக மக்களுக்கு பிரயோஜனப்படுகிறது என்பதை நாம் சற்று யோசித்து பார்ப்போம். ஏனென்றால் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய குணலட்சணங்கள் நம்மை ஆண்டவருக்குள் பலப்படுத்துகிற ஒரு அனுபவத்தை காண்பிக்கிறது என்பதை நாம் சற்று யோசித்து பார்க்க வேண்டும். இன்றைக்கு தேவ சமூகத்தில் நாம் எவ்வளவு இனிமையான சொற்களை பேச வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். எபேசியர் 4வது அதிகாரம் 29வது வசனத்தை நாம் வாசிப்போம் என்றால், கெட்ட வார்த்தை ஒன்றும் உங்கள் வாயிலிருந்து புறப்படல் ஆகாது. நீங்கள் பேச வேண்டும் என்று நினைத்தால் பக்தி வைராக்கியம் உண்டாக்கத்தக்கதான நல்ல வார்த்தைகளையே பேசுங்கள் என்று பவுல் பக்தன் சொல்லுகிறார். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, பிள்ளைகள் பேசக்கூடிய வார்த்தைகள் மற்றவர்களுக்கு பிரயோஜனம் உண்டாக்கத்தக்கதாக இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இன்றைக்கு அந்த பிரயோஜனமான வார்த்தைகளை நாம் பேசுவதற்கு நம்மில் எத்தனை பேர் உந்தப்படுகிறோம், ஊக்குவிக்கப்படுகிறோம்? இந்த பிரயோஜனமான வார்த்தைகள், நல்ல வார்த்தைகளை பேசுவதற்கு மன அமைதி தேவை. யாருக்கெல்லாம் மன அமைதி, மனதில் சஞ்சலம் இல்லையோ, மனதில் போராட்டங்கள் இல்லையோ, மிக அமைதியான ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்களோ அவர்களுக்குத்தான் அந்த நல்ல வார்த்தைகள் வாயிலிருந்து ஊற்று போல கிளம்பிக் கொண்டே இருக்கும். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய இருதயத்தின் சீரமைப்பு சமாதான குறைவாக இருந்தால் நாம் நல்ல வார்த்தைகளை பேச முடியாது, நல்ல எண்ணங்களை எண்ண முடியாது, நல்ல செய்கைகளை நாம் செய்ய முடியாது. அப்படி என்றால் முதலாவது நாம் நல்ல வார்த்தைகளை பேசுவதற்கு நம்முடைய இருதயம் சீராக இருக்க வேண்டும். இருதயம் சீராக இருக்க வேண்டும் என்றால் எந்த செய்கைகளையும் நாம் நினைத்து பார்க்கக்கூடாது. அவர் நமக்கு இப்படி செய்து விடுவானோ, இவர் நமக்கு இப்படி செய்து விடுவாரோ, அவர் நமக்கு விரோதமாக பேசி விடுவாரோ, அவர் நமக்கு விரோதமான சிந்திப்பாரோ என்ற ஒரு வீணான சிந்தனைகளை நம் உள்ளத்தில் வைக்கவே கூடாது. யார் நம்மை எப்படி பேசுவார் என்கின்ற ஆதங்கமான நினைவுகள் நம் உள்ளத்தில் இருக்கவே கூடாது என்று வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. இருதயம் சீராக இருக்க வேண்டும் என்றால் மற்ற உலக ஈடுபாடுகளிலே நாம் தவறான எண்ணங்களை நம்முடைய உள்ளத்தில் வருவித்து கொண்டு நாமே அதை நினைத்து துக்கப்படுகிற ஒரு இருதயத்தை இன்றைக்கு அநேகர் பெற்றிருப்பதை நாம் பார்க்கிறோம்.
முகக்கலை போய்விடுவது, இருதயத்தில் இப்படிப்பட்ட எண்ணங்களை உருவாக்கி தங்களுக்கு தாங்களே சோர்வை உண்டாக்கி கொள்வது, மன அமைதியின்மையை தாங்களே உருவாக்கி கொள்வது, இவைகள் எல்லாமே இருதயத்தின் நினைவுகளை சீர்குலைக்கிறது என்பதை நாம் சற்று உணர வேண்டும். எனவே நம்முடைய வாய்மொழிகள் எப்படி இருக்க வேண்டும் என்பதை நாம் பார்க்க வேண்டும் என்றால் நம்முடைய இருதயம் முதலாவது சீராக இருக்க வேண்டும். எந்த புறம்பான எண்ணங்களுக்கும் நாம் கவலைப்படக்கூடாது. சந்தேக உருவகங்கள் நம்முடைய உள்ளத்தில் உதிக்கக்கூடாது. யாரோ இரண்டு பேர் பேசிக்கொண்டிருந்தால் அவர்கள் நம்மைத்தான் பேசுகிறார்களோ என்ற எண்ணம் இன்றைக்கு அநேகர் பேரில் இருப்பதை நாம் பார்க்கலாம். அந்த எண்ணத்தை வீணாக நாம் உள்ளத்திலே தங்க வைக்கக்கூடாது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். சமாதானத்தின் இருதயத்தை ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். நாம் தான் அந்த இருதயத்தை வீணான கவலைகளினாலும் வீணான சிந்தனைகளினாலும் வீணான எண்ணங்களினாலும் நாம் கழித்து அதை நாம் அமைதி குலைச்சல் ஆக்குகிறோம். எனவே எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, எந்த நிலையிலும் நாம் இருதய சோர்வுக்கு உண்டாகக்கூடிய அளவிற்கு நம்முடைய சிந்தைகளை சீராக்கி விட வேண்டாம். ஆண்டவர் சொல்லுகிறார், கூடுமானால் நம்முடைய பேச்சுக்கள் அமைதியாயும் பொறுமையாயும் மற்றவர்களுக்கு ஞானம் உண்டாக்கத்தக்க வகையில் அந்த வார்த்தைகள் இருக்கும்படியாகவும் நாம் பேச வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு இந்த காலை வேளையில் நம்மை ஆண்டவர் எந்த சத்தியத்தை சொல்ல வேண்டும் என்றால், உன்னுடைய வாய்மொழிகள் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய விலை உயர்ந்த பொன்னை காட்டிலும் முத்துக்களை காட்டிலும் மிகவும் பெரியது என்று சொல்லுகிறார். எனவே அன்பான தேவ பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில் இந்த வார்த்தைகளை கேட்டு நாம் ஆண்டவருக்கு எவ்வளவு பிரியமாய் நடக்க வேண்டுமோ, வீணான சிந்தைகளை நம் இருதயத்தில் வருவித்துக் கொள்ளாதபடி, மற்றவர்கள் இப்படி எண்ணுவார்களோ பேசுவார்களோ என்ற சந்தேகங்களை நம்முடைய இருதயத்தில் உருவாக்காதபடி, நாம் கர்த்தருக்குள் மாத்திரம் நல்ல சமாதானத்தோடு ஜீவிக்கக்கூடிய ஒரு எண்ணத்தை நம்முடைய இருதயத்தில் தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். அப்படி இருந்தால் நம்முடைய வார்த்தைகள் இந்த உலகத்தில் உள்ள எவ்வளவு பெரிய விலையுயர்ந்த பொன்னாக இருந்தாலும் முத்துக்களாக இருந்தாலும் அவைகளை காட்டிலும் என்னுடைய வார்த்தை பெரியது என்பதை நாம் ஒவ்வொருவரும் சொல்ல முடியும் என்பதை ஆண்டவர் சொல்லுகிறார். எனவே நல்ல வார்த்தைகளை பேசுவோம். கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. ஜெபிப்போம். அன்பு ஆண்டவரே, இன்றைக்கு உம்முடைய சத்து சமூகத்தில் நாங்கள் நல்லதொரு வார்த்தைகளை கேட்ட தயவிற்காய் உம்மை துதிக்கிறோம். கேட்டுக்கொண்டிருக்கிற எங்கள் ஒவ்வொருவருக்குள்ளும் உம்முடைய கிருபை தங்கி இந்த வார்த்தைகளை நாங்கள் பேசி எங்கள் இருதயத்தின் சீரை நாங்கள் சந்தோஷத்தோடு வைத்துக்கொள்ள கிருபை செய்யும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அன்பு பிள்ளைகளே, மீண்டும் கர்த்தருடைய வார்த்தைகளோடு நாளை சந்திப்போம். உங்கள் போதகர் G.K. Robert. கர்த்தர் நம் அனைவரோடு கூட இருப்பாராக. ஆமென்.